Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, கல்லீரல் பிரச்சனைக்கு வழிவகுக்கும் வெந்தயம் பற்றித்தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தமிழர்களின் உணவு முறையில் பயன்படுத்தப்படும் பெரும்பாலான மசாலா பொருட்கள் உணவின் சுவையை மேம்படுத்துவதோடு பல நோய்களில் இருந்துமே நிவாரணம் அளிக்கின்றன. அவற்றில் ஒன்றுதான் வெந்தயம். பொதுவாக புளி பயன்படுத்தப்படும் உணவுகளில் வெந்தயம் சேர்க்கப்படும். ஏனெனில் புளி சூட்டை கிளப்பி வயிற்று வலியை உண்டாக்கும் என கூறுவார்கள். வெந்தயம் வயிற்று வலியை குணப்படுத்தும் தன்மை கொண்டது. அதனால் தான் வெந்தயம் பயன்படுத்தப்படுகிறது. அது மட்டுமின்றி பல மருத்துவ குணங்கள் நிறைந்தது வெந்தயம். உடலுக்கு தேவையான கால்சியம், நார்ச்சத்து, இரும்புச்சத்து, பொட்டாசியம், துத்தநாகம் போன்ற சத்துக்கள் வெந்தயத்தில் இருக்கிறது. வெந்தயத்தில் பல நன்மைகள் இருந்தாலும் அதனால் உடல் உபாதைகளும் ஏற்படுமாம். அது எப்படி என்றுதான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். குழந்தை பிறந்த தொடக்கத்தில் சில பெண்களுக்கு போதுமான அளவு தாய்ப்பால் சுரக்காது. அப்போது பலரும் நாட்டு வைத்தியங்கள் சிலவற்றை பரிந்துரைப்பர். அந்த வகையில் வட ஆப்பிரிக்கா, ஆசியா மற்றும் தெற்கு ஐரோப்பாவில் உள்ள மக்கள் பாரம்பரியமாக தாய்ப்பாலை அதிகரிக்க வெந்தயத்தை தான் பயன்படுத்தி வருகிறார்கள். வெந்தயம் பாலூட்டும் பெண்களுக்கு தாய்ப்பாலை அதிகரிக்க உதவும் என பல்வேறு ரிசர்ச்சும் சொல்கிறது. அடுத்ததாக ஆண்களின் விந்தணுக்களால் உற்பத்தி செய்யப்படும் டெஸ்டோஸ்டிரோன் ஹார்மோன் அளவை அதிகரிக்க வெந்தயம் உதவும். வயதாகும் போது டெஸ்டோஸ்டிரோன் அளவுகள் இயற்கையாகவே குறையும். இது எரிச்சல், மனநிலை மாற்றம், எலும்பு முறிவுகளுக்கு வழிவகுக்கும். வெந்தய பயன்பாடு டெஸ்டோஸ்டிரோன் சுரக்க உதவுவதோடு பாலியல் உந்துதலையும் மேம்படுத்துகிறது. ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு நடத்தப்பட்ட ஒரு ரிசர்ச்சில் பன்னெண்டு வாரங்களுக்கு பிறகு முப்பத்தி ஐந்து டு அறுபத்தைந்து வயதுடைய நாற்பத்தைந்து ஆண்களில் டெஸ்டோஸ்டிரோன் அளவு நாற்பத்தாறு சதவீதம் வரை அதிகரித்துள்ளதாக அறியப்பட்டுள்ளது. அடுத்ததாக நீரிழிவு நோய் அல்லது நீரிழிவுக்கு முந்தைய நிலை உள்ளவர்களுக்கு வெந்தயம் இரத்த சர்க்கரை அளவை குறைக்க உதவுகிறது. இரத்தத்தின் சர்க்கரை அளவை குறைத்து நீரிழிவை கட்டுக்குள் வைத்திருக்கும். இயற்கையிலேயே இரத்தத்தில் குளுக்கோஸ் அளவை குறைக்கும் பண்புகள் கொண்டது. நீரிழிவு காரணமாக உண்டாகும் நீரிழிவு நரம்பியல், கேட்கும் திறன், பார்வை இழப்பு, இதய நோய், சிறுநீரக நோய், பல் சிதைவு, ஈறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் என எல்லாவற்றிற்குமே தீர்வாக நாம் வெந்தயத்தை சொல்லலாம். வெந்தயம் கொழுப்பின் அளவை குறைக்க உதவும். இதில் உள்ள அதிக நார்ச்சத்து இரத்தத்தில் உள்ள மொத்த கொழுப்பு, கெட்ட கொழுப்பு அதாவது எல்டிஎல், ட்ரை கிளிசரைடுகளின் அளவை குறைக்க உதவுகிறது. அதே நேரத்தில் நல்ல கொழுப்பின் அளவை அதிகரிக்கவும் உதவும். ஆனால் இது குறித்த ரிசர்ச்சுகள் இன்னும் தேவைப்படுகிறது. வெந்தயத்தில் உள்ள பைட்டோ ஈஸ்ட்ரோஜன்கள் எனப்படும் சேர்மங்கள் உடலில் ஈஸ்ட்ரோஜனை போலவே செயல்படும். இது மாதவிடாய் சமயத்தில் ஏற்படும் வயிற்று வலி உட்பட பல்வேறு பிரச்சனைகளுக்கு தீர்வாக அமைகிறது. வெந்தயத்தின் பயன்பாடு நோய்களின் தன்மையை பொறுத்து மாறுபடும். வெந்தயத்தை எந்த அளவு எத்தனை நாட்கள் பயன்படுத்த வேண்டும் என்பதை மருத்துவரிடம் ஆலோசித்து முடிவெடுக்கலாம். அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சுதான். அதுபோலத்தான் வெந்தயத்தின் அதிக பயன்பாடு ஆபத்தை விளைவிக்கக்கூடியது. வெந்தயத்தை அதிகமாக எடுத்துக்கொண்டால் கல்லீரல் நச்சுத்தன்மைக்கு வழிவகுக்கும். மேலும் இரத்தத்தில் சர்க்கரை அளவை குறைக்கும். அதுபோல கர்ப்பிணிகளும் வெந்தயத்தை அதிகளவு எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஒவ்வாமை உள்ளவர்களும் வெந்தயத்தை தவிர்ப்பது நல்லது.
ஒரு நாளைக்கு இருபத்தோரு கிராமுக்கு மேல் வெந்தயத்தை எடுத்துக்கொள்ளாமல் இருப்பது பாதுகாப்பானது. வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.